அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 14/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:53. அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனை தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னால் போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று கடினமான நாளாக இருக்கு. நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியிட சூழல் கடினமாக இருக்கும். சக பணியாளர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்காது. உங்களின் அசௌகரியங்களை இழக்க நேரிடலாம். உங்களுக்கு வீட்டு புறமைப்பிற்கான வகையில் கட்டாயம் பண செலவுகள் செய்ய நேரிடலாம். உங்கள் செலவுகளை திட்டமிட வேண்டியது நல்லது. உங்கள் தந்தையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது உங்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு முயற்சி எடுக்கலாம். கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு இயல் திறனை நிரூபித்து நீங்க காட்டுவீங்க. அர்ப்பணிப்புடன் பணி செய்வது உங்களுக்கு வெற்றிக்கு நல்லது. உங்களது கலகலப்பான அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விப்பீங்க. நல்லுறவை நீங்க பராமரிக்க வேண்டும். பண வரவு அதிகரித்து காணக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொலை தூரத்தில் இருந்து உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சற்று மந்தமாக உணர்வீங்க. அதனை தவிர்ப்பது நல்லது. அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீங்க. கையால் கற்றுக்கொள்ள வேண்டியது நல்லது. தொழிலை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் கலகலப்பாக பழக வேண்டும். இதனால் ஆரோக்கியமான உறவு பராமரிக்கப்பட்டு நல்லுறவு மேம்படும்.
அதிக செலவினங்கள் காணப்படுகிறது. பணம் இழக்காமல் இருக்க சாதுரியமாக நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். உங்களுக்கு கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முதுகு வலி மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலம் இவற்றை நீங்கள் தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பொறுப்புகளும் பதட்டமும் காணப்படுகிறது. விவேகமான முறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணி சுமை அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்துல சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் சந்திக்கலாம். உங்கள் வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புற நிமித்தத்திற்காகவும் நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. இன்று ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு காணப்படும் சிறிய பிரச்சனை கையால நீங்க கடின முயற்சி எடுக்க வேண்டும். பணி வளர்ச்சியை பொறுத்தவரை இன்று உகந்த நாள் அல்ல. பணி சுமை காணப்படுகிறது. பணியை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். உங்களுக்கு மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் துணையிடத்துல உரையாடும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்று எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். பெரிய முதலீடுகளில் இன்று முயற்சி ஏற்புடையது அல்ல. பல்வலி மற்றும் செரிமான போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்று வெற்றி பெறுவீங்க. சுறுசுறுப்பாக பணியாற்றுவீங்க. குறைந்த நேரத்தில் விரைந்து பணிகளை நீங்க ஆற்றுவீங்க. உங்க துணையிடத்துல நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் உறவு ஆரோக்கியமாக இருக்கும். பண வரவு காணப்படும். நீங்கள் சேமிப்பதற்கான பணத்தை சேமிக்கலாம். ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியம் சீராக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களை சிறந்த முறையில் ஆற்றுவதற்கு உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். கடின உழைப்பு மற்றும் உறுதி போன்றவற்றின் காரணமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கடினமான வேலைகளையும் நீங்கள் எளிதாக ஆற்ற முடியும். பணி நிமித்தமான பயணம் காணப்படும். உங்கள் துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இதன் காரணமாக உங்கள் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க. இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்கள் வங்கி இருப்பு அதிகமாக இருக்கு. பங்கு வர்த்தகம் லாபகரமானதாக இருக்கும் என்பதால் அதில் பங்கு கொள்ளலாம். உங்களிடம் காணப்படும் புத்துணர்வு காரணமாக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். உங்கள் செயல்களை முறையாக ஏற்பாடு செய்ய ஒரு கட்டுப்பாடு தேவை. பணிகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் ஆற்ற வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல பணத்தை நீங்கள் திட்டமிட வேண்டும். தேவையற்ற கவலைகள் மற்றும் தோல் எரிச்சல் காரணமாக நீங்கள் தூக்கத்தை இழப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
தனுசு ராசி நண்பர்களே, வெற்றி பெறுவதற்கு அகுந்த முயற்சி எடுக்க வேண்டியது நல்லது. திட்டமிடுவதும் முயற்சியும் இன்று தேவை. இன்று அமைதியாக இறை வழிபாட்டில் ஈடுபட்டு உங்கள் பணிகளை ஆற்றுங்கள். இதனால் வெற்றியும் நல்ல பெயரும் கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாதீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பணத்தை நீங்கள் இழக்க நேரிடலாம். இன்று சிறந்த முறையில் பணத்தை கையாள இயலாது. காய்ச்சல் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களிடம் போதிய அளவு தைரியம் காணப்படும். முயற்சிகள் நல்ல பலன்கள் அளிக்கும். பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் பணியின் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு ஆற்றல் மற்றும் தெரிந்து வரக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் அந்யோன்யமாக இருப்பீங்க. இருவரும் பொருத்தமான ஜோடியாக காணப்படுவீங்க. பணப்புழக்கம் இன்று திருப்திகரமானதாக இருக்கு. உங்கள் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற வகையில் பணவரவு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. உறுதி மற்றும் புரிந்துணர்வுடன் காணப்படுவீங்க. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களின் சுய மேம்பாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பணிகளை விருப்பமானதாக இருக்கும் என்றாலும் வெற்றி பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். உங்களிடம் காணப்படும் புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்ல உறவை பராமரிப்பீங்க. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கு. பணத்தில் நீங்கள் வங்கி இருப்பை அதிகரிக்கக்கூடியதாக இது உதவும். ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. நம்பிக்கையுடன் உணர்வீங்க. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக செய்வீங்க என்றாலுமே சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். பணியில் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. பணியில் அணுகுமுறை தேவை. தொழில் சார்ந்த அணுகுமுறையால் பணிகளை நீங்கள் சரிவர ஆற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் வலியுறுத்துவீங்க. நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. பண வரவு செலவு காணப்படுகிறது. எதிர்காலத்திற்காக பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்த முயற்சி குறித்து மனக்குழப்பம் காரணமாக நீங்கள் பதட்டத்தை உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.